வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
வணக்கம் நாட்டாம.
சொல்கிறா தம்பி பெரியவனா,
எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா தம்பி, நீ நல்லா இருக்கடா?
என்னடா வாடா படா, நான் ஒப்பன்டா.
அப்பனா அப்பனா அப்படின்னா என்னது? அப்பன்னு இருக்கான் உனக்குனா
இல்லை, நான் தானே உங்களை பெத்தவன்.
பெத்தவனா?
ஆ,
சொல்லவே இல்லை யாரும் என்கிட்ட ஊர்ல.
பெத்தவன் யாரும் உனக்கு போஸ்ட் வச்சு விட்டுவாங்களா உனக்கு?
ஆ, சொன்னாதான் தெரியும்.
அட பாவி,
ஊர்ல ஒருத்த போய் சொல்ல என்கிட்ட.
நான் உங்க அப்பன்னு.
ம்
பார்த்துங்க மக்களே, சொல்றாரு நாட்டாம, நான் இங்கே அப்ப இல்லைங்கிறாரு. என்ன கொடுமைடா இது. சரி நாட்டாம, உங்க அப்பா யாரும் தெரியாது உங்களுக்கு?
ஆ ம் அப்பானா சாப்பான் யார் இது?
நீங்க எப்படி வந்தீங்க அந்த உலகத்துக்கு?
எனக்கா தெரியும். நான் வந்தேன் அவளே மேலே கடை மட்டும் உட்காந்துட்டேன் வீட்டில். அதான் தெரியும் எனக்கு, மற்ற எதுவும் தெரியாது.
கடவுள் வந்து உங்களை மேலே கொண்டு வச்சாரு உங்களை.
ஆ, அடுத்த படுத்து விட்டு எழுதிட்டான், அவ்வளோதான்.
தேவை இருந்தா நல்லா வருவீங்க.
ம்
நாட்டாம வணக்கம் நாட்டாம. உங்க நாட்டை ஊர்ல எப்படி போயிட்டு இருக்கு?
போகுது போகுது, ஒரு கருமாந்தரமாக போகுது, கறிகறியாக போகுது, எனக்கு சரிசரியாக போகுது.
கருமாந்தரமா போகுது. கீழே பார்த்தா வெறும் சாவா இருக்குங்கிறீங்களா?
ம் அதான்.
வெறும் சாவா இருக்கு, வெறும் கரும காரியமா நடக்குதுங்கிறீங்களா?
ம் வயல் வந்து வச்சுக்கிட்டே போகுது, கொல்லை வந்து கொல்லிக்கிட்டே போகுது, சோளம் வந்து சுற்றிக்கிட்டே போகுது.
ஆ ஆ ஆ
வீட்டில்
சரி நாட்டாம, அப்புறம் அவ்வளோதானா? விவசாயம் எப்படி போயிட்டு இருக்கு?
விவசாயம் கோசாயம் மாரி போயிட்டுருக்கு.
ஆ
சோறு திங்கிற மாரி போயிட்டு சோறு திங்கிறோம், மட்டும் மூணு அடிக்குதே ஓடி போய் மழையில எல்லாம்.
ஆ ஆ தேவலாம் நாட்டாம. உங்க நீங்கள் நாட்டாம இருந்தால் அப்படிதான் நடக்கும்.
நாட்டாமே பாட்டாமையா நான் நாட்டாமே இருக்கேன், ஊர் நல்லா தான் இருக்கேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
சரி சரி, என்ன வந்து சொல்லவே இல்லை.
வந்த விஷயம் தான் இதான். நீங்கள் தான் வாடா போடாங்கிறீங்க, நான் உங்கள் அப்பான்னு சொல்ல தெரியாங்கிறீங்களே.
அப்பனா யாரும் தெரிஞ்சாதானே சொல்கிறது.
அட பாவி, நான் தானே உங்கள் அப்பன்.
அப்படின்னா என்ன அதே தெரியல. கண்ணு படிச்சாரு உட்கார வச்சுக்கிட்டு.
சரி சரிங்கப்பா சரிங்கப்பா, நீங்கள் தான் அப்படின்னு சொன்னேன். நான் தானே அப்பன்.
சரிங்க சரிங்க, நீங்கள் அப்பா சரிங்க சரிங்க.
எப்பா இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிட்டியே.
ம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப வணக்கம் சாமி. உன்ன மாதிரி ஒரு பிள்ளை இருந்தால் உலகம் உருப்பிட்டு போவோம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.